Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் ஸ்கின் வந்துட்டு எப்படி க்ளோவாக வச்சுருக்கலாம்னு சொல்லி ரெமெடி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஸ்கின்னை ரொம்ப ஹெல்த்தியாக க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டே ரெண்டு பொருட்கள் போதும். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்று நான் எடுக்கக்கூடியது vitamin E capsule. So vitamin E capsule ஒன்று எடுத்துக்கோங்க. இதை கூட நீங்கள் ஃபியூ ட்ராப்ஸ் ஹனி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை உங்களுடைய ஸ்கின்ல நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெண்டுமே நீங்கள் சேர்த்து உங்களுடைய ஸ்கின்ல நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பர் க்ளோவாக இருக்கும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக. ஸோ இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துருங்க. ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் இது உங்கள் ஸ்கின்ல அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பர் க்ளோவாக இருக்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ்லேயே கிடைக்கும். நம்மக்கிட்டேயும் ஸ்கின் ஒயிட்னிங்கான கோல்டன் சீரம் இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சுட்டு வீக்லி ட்வைஸ் உங்களுடைய ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். ஒரு பெர்மனண்ட்டான ஒரு glowing skin, ஒரு யங் ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நிறையா டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.